இன்று 12ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 7 மணி தொடக்கம் 8 மணி வரை, மாலை 5 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி தொடக்கம் 10:30 மணி வரை. மேஷம். கடந்த 2 நாட்களாக இருந்த மன உளைச்சல் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிட்டும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய பாதை தெரியும் நாள். ரிஷபம். சந்திராஷ்டமம் தொடங்குவதால் வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து பேசி பலரிடம் சிக்கிக் கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களோடு வளைந்து கொடுத்து போங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள். தானுண்டு தன் வேலை உண்டு என்றிருக்க வேண்டிய நாள். மிதுனம். உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கடகம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முடிவுகள் எடுப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். சிம்மம். உங்கள் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். கனவு நனவாகும் நாள். கன்னி. முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு நிகழும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. தாயாரோடு மோதல் வரக்கூடும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலமாக லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். துலாம். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். பூர்வீக சொத்து பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கையோங்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் வெற்றி பெறும் நாள். விருச்சிகம்.
கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனச்சாட்சிப்படி செயற்படும் நாள். தனுசு. ராசிக்குள் சந்திரன் தொடங்குவதால் எதிர்பார்த்தவை தாமதமாகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து நீங்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்ற போராட வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரி குறை கூறுவார். வேலை சுமை மிகுந்த நாள். மகரம். எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து போகும். நெருங்கியவர்கள் சிலரால் தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டி வரும். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திடாதீர்கள். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிப்பீர்கள். அலைச்சலோடு ஆதாயம் தரும் நாள். கும்பம். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உங்களின் பழைய கடனில் ஒரு பகுதியை ஃபைசல் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்த ஒருவரை சந்திக்கலாம். வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர் ஆவார்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். மீனம். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் இன்று நிறைவடையும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பம் ஏற்படும் நாள்.